வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது JEE Main 2023 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல் Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருமா. ஒரு பகடை எண் முறை உருட்டப்படுகின்றது. ஒற்றைப்படை எண்கள் 7 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது ஒற்றைப்படை எண்கள் 9 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவுக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இரட்டைப்படை எண்கள் இருமுறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது K by 2 அடுக்கு 15 எனில் K என்பதற்கு சமமான மதிப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. 4ல் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா 60, ஆப்ஷன் பிங்கிறது 15, ஆப்ஷன் சிங்கிறது 90, ஆப்ஷன் டிங்கிறது 30. இந்த 4ல் எது சரியான மதிப்பு கேக்கு வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன அப்படிங்கிறத சிறிய வகுப்புகளை நம்ம படிச்சிருப்போம், அது நன்றாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நிகழ்தகவுல பயன்படுத்தக்கூடிய அடிப்படை விதிகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்த போகிறோம். அப்போ ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதற்கு நிகழ்தகவு நிறை சார்புனா என்ன, அப்புறம் அதற்கு கிடைக்கக்கூடிய அந்த பி மதிப்பு கியூ மதிப்புனா என்ன, அதெல்லாம் ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்லாம் தெரிஞ்சிருந்தால் இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா முதல்ல நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரு பகடை எண் முறை உருட்டப்படுகின்றது. எத்தனை முறை உருட்டப்படுகிறது அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து எண்ணுன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க கொஸ்டினில். இந்த எண்ணுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம்னாலே கணக்கு ஓரளவுக்கு சால்வ் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான க்ளூ, அது இந்த எண் கண்டுபிடிப்பதற்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒற்றைப்படை எண்கள் 7 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஒற்றைப்படை எண்கள் 7 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது எதுக்கு சமமாக இருக்குன்னா ஒற்றைப்படை எண்கள் 9 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவுக்கு சமமாக இருக்குது. 7 முறை கிடைப்பது அப்படிங்கிறதும் 9 முறை கிடைப்பதும் சமமாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு என்ன கண்டுபிடிக்கணும், எண் கண்டுபிடிக்கணும். அடுத்து இதை யூஸ் பண்ணி என்ன வேற என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை எண்கள் இருமுறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஒற்றைப்படை எண்களை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அதை ஈக்குவல் பண்ணி என்னோட மதிப்பு கண்டுபிடிச்சிடும். அப்புறம் இரட்டைப்படை எண்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது எத்தனை, இருமுறை கிடைக்கணும். இரட்டைப்படை எண்கள் இருமுறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது என்ன கொடுத்துட்டாங்க, K by 2 அடுக்கு 15ன்னு கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேங்கிற ஒரு மாறிலி இருக்குது. இந்த கேக்கு என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ முதல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்புறம் எண்ணின் மதிப்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இரட்டைப்படை எண்கள் இருமுறை கிடைப்பதற்கான நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதோட ஆன்சரில் நமக்கு டினாமினேட்டரில் என்ன இருக்குது, 2 பவர் 15 வந்துச்சுன்னா நியூமரேட்டரில் என்ன மதிப்பு வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு பகடை உருட்டுனா எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த கணக்கை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பகடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பகடைங்கிறது 6 பக்கங்கள் உள்ள ஒரு கன சதுர வடிவம் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் காட்டுற மாதிரி 6 பக்கங்கள் அதுக்கு இருக்கும். 6 பக்கத்துலேயும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எண்கள் இருக்கும். 1 2 3 4 5 6 அப்படிங்கிற 6 எண்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பகடைக்கு 6 பக்கங்கள் இருக்குது. அதாவது ஒரு பகடை எண் முறை உருட்டுறது அப்படிங்கிறனாலும் எண் பகடைகளை ஒரு முறை உருட்டுறது அப்படிங்கிறனாலும் ஒரே மாதிரியான கூறுவெளி புள்ளிகளை தான் நமக்கு ஏற்படுத்தும். இங்கே நமக்கு கொடுத்தது வந்து ஒரு பகடை தான் எண் முறை உருட்டப்படுது. அப்போ அதில் ஒரு பகடை உருட்டோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூறு புள்ளிகளில் வந்து என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா 1 2 3 4 5 6 இந்த மாதிரியான 6 புள்ளிகள் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 6 புள்ளிகள் இந்த கூறுவெளியில் அமையுது. அப்போ என் ஆஃப் எஸ் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ஆஃப் எஸ்ங்கிறது 6 அப்படிங்கிறது கிடைக்கும். இதில் ஒற்றைப்படை எண்கள் எத்தனை இருக்குது பாருங்க. ஒற்றைப்படை எண்கள் 1 3 5 இதெல்லாம் ஒற்றைப்படை எண்கள். அதே மாதிரி இரட்டைப்படை எண்கள் எத்தனை இருக்கு பாருங்க, 2 4 6 3 எண்கள் இரட்டைப்படை எண்கள் இருக்கு. 3 ஒற்றைப்படை எண்கள், 3 இரட்டைப்படை எண்கள். அப்போ இதுவும் இதுவும் சமமாக இருக்கா இல்லையா? அதாவது இதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒற்றைப்படை எண்கள் 7 முறை கிடைப்பது. ஒரு பகடைக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு எண் முறைகள் உள்ளதுக்கு நம்ம கண்டுபிடிச்சிக்க போகிறோம். அப்போது ஒரு பகடைக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண் உள்ளதற்கு நிகழ்தகவு என்பது 1/2 வரும். எப்படி அப்படின்னா 6ல் 3 இருக்குது. 6ல் 3 இருக்குன்னா அதை அடிச்சிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? அதாவது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்கள் கிடைப்ப நிகழ்தகவு பின்னு வச்சுங்களேன். அதாவது பிங்கிறத நம்மளாம் எடுத்துக்கிறோம். அது ஒற்றைப்படை எண்கள் எத்தனை இருக்குது பாருங்க, 3 இருக்குது. எத்தனைக்கு மொத்தம் 6 இருக்குது. அப்போ அடிச்சிங்கன்னா எவ்வளவு? 1/2. இதே ஒற்றைப்படை எண்கள் கிடைப்பதற்கு நிகழ்தகவு 1/2னா ஒற்றைப்படை எண்கள் கிடைக்காம போகிறதுக்கான நிகழ்தகவும் என்னன்னா பாதி. இது பாதினா அது பாதி. அது மாதிரி தான் கணக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை மாதிரியான வடிவத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஈருறுப்பு பரவலை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஈருறுப்பு பரவல்னா என்ன, அது எப்படி இருக்கும், அதோட நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈருறுப்பு பரவல் அப்படிங்கிறது Binomial distribution. இதோட நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறது P of capital X equal to X அப்படிங்கிறது NCX P power X Q power N minus X அப்படிங்கிறது தான் நிகழ்தகவு நிறை சார்பு. இதில் எக்ஸோட மதிப்புகள் 0 1 2 3 எக்ஸட்ரா n வரைக்கும் இருக்கலாம். n என்பது அந்த முயற்சிகளின் எண்ணிக்கை. இதில் P என்பது பார்த்தீங்கன்னா என்னன்னா வெற்றியின் நிகழ்தகவு. பிங்கிறது எதை குறிக்குதுன்னா வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு. இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா என்னது, ஒற்றை எண் கிடைப்பது அப்படிங்கிறது தான் அதிகம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வெற்றி நிகழ்தகவை நம்ம என்ன எடுத்துக்கலாம், பின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒற்றை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவாக எடுத்துக்கலாம். அதோட மதிப்பு எவ்வளவு நம்மளே கண்டுபிடிச்சோமா இல்லையா, எவ்வளவு 1/2.
ஓகே, n என்பது முயற்சிகளின் எண்ணிக்கை. ஒரு பகடை எத்தனை முறை உருட்டுறோம்? n முறை உருட்டுறோம். அந்த எண்ணுங்கிறது முயற்சிகளின் எண்ணிக்கையை குறிக்குது. ஓகே, Q என்பது என்னன்னா தோல்வியின் நிகழ்தகவு. இதில் இருக்கக்கூடிய Q என்பது தோல்வி நிகழ்தகவு. அதாவது ஒற்றை எண் கிடைக்கலாம், வேற என்ன கிடைக்கும்? இரட்டை எண் கிடைக்கும். அப்போ இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு, ஒற்றை எண் கிடைப்பது நிகழ்தகவு 1/2னா இரட்டை எண் கிடைப்பதற்கு என்ன நிகழ்தகவு? 1/2. அப்போ இது P 1/2னா Q 1/2. மொத்தத்தில் 1/2 1/2 கூட்டினா எவ்வளோ வருது? 2/2, அதாவது 1 கிடைக்குதா? அப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபார்முலாவில் இதுதான் ஃபார்முலா, நமக்கு தேவைப்படக்கூடிய formula P plus Q equal to 1. இதில் Qவோட மதிப்பு எவ்வளவு பாருங்கள். தனியாக கண்டுபிடிக்கணும்னா இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திக்கலாம். என்னது? 1 - P. Okay, இப்போ இதெல்லாம் பயன்படுத்தி தான் இந்த கணக்கை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் ஒற்றை எண் கிடைப்பது தான் வெற்றியாக நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒற்றை எண் கிடைப்பதை வெற்றியாக கருதுனோம்னா நமக்கு என்ன பியோட மதிப்பு கிடைக்குது, அதாவது வெற்றி நிகழ்தகவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா P equal to 1/2 அப்படிங்கிறத யூஸ் பண்ணி, அதாவது அந்த நிகழ்தகவு நிறை சார்பில் இதை பிரதிட்டோம்னாலே நமக்கு தேவையான அந்த எண்ணின் மதிப்பு கிடைச்சிரும். இப்போ எண்ணின் மதிப்பு கண்டுபிடிச்சி அதன் மூலமாக கடைசியாக நமக்கு ஆன்சருக்கு தேவையான கேயின் மதிப்பு கண்டுபிடிக்க தேவையான அடிப்படை தகவல்கள் அனைத்தும் பார்த்தாச்சு. இப்போ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகே, இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது பாருங்க, ஒற்றை எண்கள் 7 முறை கிடைப்பதற்கு நிகழ்தகவு. அப்போ ஒற்றை எண் கிடைப்பது தான் வெற்றின்னு வச்சிருக்கோம். அப்போ ஒற்றை எண்கள் எத்தனை கிடைக்கலாம் அப்படின்னா 0 முறை கிடைக்கலாம், 1 முறை கிடைக்கலாம், எண் முறைகள், எண் முறை வீசப்படும் போது எண் முறைகளும் கிடைக்கலாம். அப்போ எக்ஸ் என்பது சமவாய்ப்பு மாறி எதை குறிக்குது அப்படின்னா கிடைக்கக்கூடிய ஒற்றை எண்களின் எண்ணிக்கையை குறிக்குது. அப்போ அதோட மதிப்புகள் என்ன இருக்கலாம்னா 0, 1, 2, 3 எக்ஸெட்ரா. எண் முறை வீசப்படும் போது எண் முறையுமே என்ன விழலாம், ஒற்றை எண்களாகவே கிடைக்கலாம். ஓகே, அப்போ கிடைக்கக்கூடிய ஒற்றை எண்கள் எண்ணிக்கை இந்த 0லேருந்து ஆரம்பித்து எண் வரைக்கும் இருக்கலாம். இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒற்றை எண்கள் 7 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு, அதாவது P of x equal to 7 அப்படிங்கிறது எதற்கு சமமாக இருக்குது? ஒற்றை எண்கள் 9 முறை கிடைப்பதற்கு அதற்கான நிகழ்தகவிற்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவுக்கு இது சமமாக இருக்குது. இப்போ P of x equal to 9க்கு இது சமமாக இருக்குது. ஓகே, இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி இதில் எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? 7 இருக்குது. இதில் எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? 9 இருக்குது. இதை எதில் பிரதியிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறது அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். அப்போ ஈருறுப்பு பரவலை பின்பற்றுறதுனால இதில் நம்ம ஈருறுப்பு பரவலுக்கான நிகழ்தகவு நிறை சார்போட இந்த ஃபார்முலாவை இதில் அப்ளை பண்ணிடலாம். எல்ஹெச்எஸ்லையும் ஆர்ஹெச்எஸ்லையும் அப்ளை பண்ணோம்னா நமக்கு இது கேன்சல் ஆகி நமக்கு தேவையான என்ன கிடைக்கும்? எண்ணின் மதிப்பு கிடைச்சிரும். ஓகே, இப்போ பிரதியிடுவோம். என்ன ஃபார்முலா அது? இதாக இருக்கு பாருங்க, P of capital X equal to x equal to nCx p power x q power n minus x. இதில் என்ன பிரதியிட போகிறோம்? ஸ்மால் எக்ஸ் ஈக்குவல் டு எல்ஹெச்எஸ்ல 7, ஆர்ஹெச்எஸ்ல 9. அப்புறம் பியின் மதிப்பு 1/2, கியூவின் மதிப்பு என்னது? தோல்வி நிகழ்தகவு, அதுவும் 1/2 தான் பிரதியிட போகிறோம். பிரதியிட்டோம்னா என்ன கிடைக்கும் பாருங்க, அதாவது NC 7 பிங்கிறது எவ்வளவு? 1/2. Q மதிப்பும் 1/2 தான். வெற்றி நிகழ்தகவு 1/2னா தோல்வி நிகழ்தகவும் 1/2 தான். ஓகே, NC 7, பிங்கிறது 1/2 பவர் எவ்வளவு? 1/2 பவர் 7. அடுத்தது 1/2 power Q power n minus x, n minus 7. இது LHS side நமக்கு வந்துடுது. இதே போல் RHS side பார்த்தீங்கன்னா ஸ்மால் எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளவு பிரதிக்கணும்? 9. அப்போ NC 9 1/2 power 9. அடுத்தது Q அதாவது 1/2 பவர் n minus 9. Okay, இதுலேருந்து நம்ம எண்ணின் மதிப்பு கண்டுபிடிச்சலாம். இதில் தெரியாத ஒரே வேரியபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா n மட்டும் தான். இது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் 1/2 பவர் 7, இதுவும் 1/2 பவர் n minus 7, ரெண்டுக்குமே பேஸுங்கிறது சமமாக இருக்குது. அப்போ அடுக்குகளை என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாம். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்க, NC 7 into 1/2 power அப்படின்னு எழுதலாம், இல்லை 1/2 ஹோல் பவர் அப்படின்னு எழுதலாம். 1/2 பவர் 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வருது? n minus 7. ஒரே பவரில் போட்டிங்கன்னா என்ன வரும்? அதாவது 2 பவரில் எழுதுனீங்கன்னா 7 ப்ளஸ் n minus 7ன்னு எழுதலாம். ஓகே, இப்போ ஈக்குவல் டு RHS side என்ன பண்ணிடலாம்? NC 9 into எப்படி எழுதலாம்? 1/2 பவர் 1/2 பவர் ஏற்கனவே என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட்ல 9 இருக்குது, அடுத்ததுல n minus 9 இருக்குது. அப்போ n பவரை வந்து என்ன பண்ணிக்கலாம்? ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 9 ப்ளஸ் n minus 9 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 7க்கு மைனஸ் 7, அதாவது ரெண்டு என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். இந்த பக்கமும் அதே மாதிரி என்ன ஆகிடும்? 2 பவர் 9, இது மைனஸ் 9உம் கேன்சல் ஆகிடும். இப்போ LHS சைடில் பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது? NC 7 கிடைக்குது இன்ட்டு 1/2 பவர் n இருக்குது. RHS side NC 9 அப்படின்னு கிடைக்குது. 1/2 பவர் n இருக்குது. இந்த 1/2 பவர் என்னும் இந்த 1/2 பவர் என்ன கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டுமே என்னது? எண்கள் தான், அதனால் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ என்ன கிடைக்குது? NC 7 equal to NC 9ங்கிறது கிடைக்குது. அப்போ NC 7 equal to NC 9 அப்படின்னா இதுலேருந்து என்னோட மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு அந்த சேர்வுகளோட முக்கியமான ஒரு விதியை பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன ஃபார்முலா அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா NCX equal to NCY. NCX equal to NCYனா அதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சிடலாம்? என்னோட மதிப்பு எவ்வளவுன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படிங்கிறத பயன்படுத்தி கண்டுபிடிச்சிடலாம். NCR equal to NC N minus R அந்த ஃபார்முலா பயன்படுத்தி இதில் போட முடியாது, ஏற்கனவே நம்ம அதை பல முறை பயன்படுத்தியிருக்கோம். NCX equal to NCY ரெண்டு எண்ணின் மதிப்புகள் சேர்வுகள் இருந்துச்சுன்னா அதில் பார்த்தீங்கன்னா NCX equal to NCYனா n equal to x plus y or x plus y equal to n அப்படிங்கிற இந்த ஃபார்முலா பயன்படுத்தினோம்னா எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்கு பாருங்க, 7, ஒய் இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்கு, 9 இருக்கு. இப்போ இதுலேருந்து n கண்டுபிடிச்சலாமா? அப்போ n equal to எவ்வளவு பாருங்க, n equal to x plus y, அதாவது 7 + 9. அப்போ எண்ணின் மதிப்பு எவ்வளோ கிடைக்குது, 16. இப்போ எண்ணின் மதிப்பு 16ங்கிறது ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையான மதிப்பு. என் முறை உருட்டப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ எண்ணின் மதிப்பு 16ன்னு இப்போதைக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? அடுத்தது கண்டுபிடிக்க வேண்டியது இரட்டைப்படை எண்கள் இருமுறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு நம்ம கண்டுபிடிக்கணும். இரட்டைப்படை எண்கள் இருமுறை கிடைப்பதற்கு நமக்கு எக்ஸுங்கிறத என்ன வச்சிருக்கிறோம்? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிங்கிறது என்னது, வெற்றி நிகழ்தகவு. நமக்கு கணக்கில் கொடுத்துருந்தது படி பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்க கணக்கில், ஒற்றைப்படை எண்களோட எண்ணிக்கையை தான் நம்ம என்னன்னு வச்சிருந்தோம், எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்களா? இங்கே இரட்டைப்படை எண்கள்னாலும் அதே தான் நிகழ்தகவு, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கிறப்ப அதை முறையாக ஃபாலோ பண்ணுவோம். எக்ஸ் என்பது இங்கே நம்ம எடுத்துக்கிட்டது ஒற்றைப்படை எண்களின் எண்ணிக்கையை தான் குறிக்குது, சமவாய்ப்பு மாதிரி. அதனால இந்த நிகழ்தகவுல நம்ம பயன்படுத்திருக்க எக்ஸ் என்பது ஒற்றைப்படை எண்களின் எண்ணிக்கையை குறிக்குது. அப்போ இங்கே நம்ம எண் வந்து 16 கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இரட்டைப்படை எண்கள் எத்தனை கிடைக்கணும்? இருமுறை கிடைக்குதுன்னா அப்போ ஒற்றைப்படை எண்கள் எத்தனை கிடைச்சிருக்கும்? இருமுறை இரட்டை எண்கள் கிடைக்குதுன்னா பாக்கி எத்தனை முறைகள் வந்து ஒற்றை எண்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 16. மொத்தம் 16ல 2 முறை இரட்டை எண்கள்னா பாக்கி இருக்கிறது எத்தனை? 14 முறை என்ன எண்கள் கிடைச்சிருக்கும்? என்ன எண்கள் கிடைச்சிருக்கும்? ஒற்றை எண்கள் கிடைச்சிருக்கும். அப்போ என்ன நம்ம கண்டுபிடிக்க போறோம்னா நமக்கு தேவையான நிகழ்தகவுங்கிறது P of x equal to 14. நீங்கள் 2ன்னு போட்டு கண்டுபிடிச்சாலும் அதே ஆன்சர் தான் வரும். இருந்தாலும் கேபிட்டல் எக்ஸ் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா கிடைக்கும் ஒற்றை எண்களின் எண்ணிக்கையை குறிக்குது. அதனால ஒற்றை எண்கள் 14 முறை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது இங்க இரட்டை எண்கள் இருமுறை கிடைப்பதற்கான நிகழ்தகவுக்கு சமமாக இருக்கிறது. அப்போ P of capital X equal to 14ங்கிறத நம்ம நிகழ்தகவு நிறை சார்பில் பிரதிக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கும். நிகழ்தகவு நிறை சார்பு ஏற்கனவே நமக்கு தெரியும். என்ன ஃபார்முலா அது? NCX. என்னங்கிறது தான் 16. அப்போ 16C 14 P அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். பியின் மதிப்பு 1/2, 1/2 பவர் 14. அடுத்து இன்ட்டு கியூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் 1/2 தான், பவரில் 16 மைனஸ் 14. ஓகே, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 16C 14 இதோட மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம்? NCR equal to NCN minus R. 16C 14னா 16ல் 14 போயிட்டுனா பாக்கி 2 கிடைக்கும். அப்போ 16C 2 அப்படிங்கிற மதிப்பு கிடைக்குது. இன்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிடைக்கும்? 2 பவர் 14ன்னு எழுதிடலாம். இது 1/2 பவரில் 16ல் 14 போயிட்டுனா பாக்கி 2 பவர் கிடைக்கும். இன்ட்டு 1/2 பவர் 2 கிடைக்கும். மொத்தத்தில் 16C2 இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா எப்படி எழுதலாம்? 16 இன்ட்டு 15 பை 1 இன்ட்டு 2 அப்படின்னு எழுதிடலாம். இன்ட்டு 1/2 பவரில் சேர்த்து எழுதணும். அப்போ 2 பவரில் பாருங்க, 2 பவரில் 14 இன்ட்டு 2 பவரில் 2 இருக்குது. பேஸ் சமமாக இருக்கனால பவரை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ எவ்வளோ வரும்? 2 பவர் 16 வந்துடும். இதை அடிச்சிங்கன்னா எவ்வளவு? ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 8 தடவை வரும். அப்போ 8 15 120 வருது. அப்போ 8 15 120 டிவைடட் பை 2 பவர் 16 அப்படிங்கிறதான் இதோட மதிப்பு. ஆனால் ஆன்சரில் பாருங்கள் என்ன இருக்குது? K by 2 power 15 கிடைக்குது. அப்போ என்ன பண்ணணும்? டிவைடட் பையில், அதாவது டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பு வந்து என்னவா இருக்கணும்? 2 பவர் 15 வர மாதிரி நம்ம எழுதணும். அப்போ என்ன பண்ணிடலாம்? அதை, அதாவது நம்ம கண்டுபிடிச்சிருக்க மதிப்பு வந்து P of capital X equal to 14. அதோட மதிப்பு எவ்வளவு வந்துச்சு? 120 பை 2 அடுக்கு 16. அப்போ 120 பை 2 அடுக்கு 16 பிரித்து எழுத போகிறோம். எப்படி எழுத போகிறோம்? 120 டிவைடட் பை 2 அடுக்கு 15 இன்ட்டு 2 அடுக்கு 1. ஒரு 2 எக்ஸ்ட்ராவாக பெருக்கல் எழுதிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டை வந்து கேன்சல் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 60 2 120. இப்போ ஈஸியாக கம்பேர் பண்ணுறது ஏற்ற மாதிரி வந்துருச்சு பாருங்கள். எவ்வளவு? 60 பை 2 அடுக்கு 15. இப்போ இதை எதோட கம்பேர் பண்ணலாம்? நமக்கு கொடுக்கப்பட்டது என்னது? P of capital X equal to 14 equal to எவ்வளவுன்னா K by 2 power 15. இதையும் இதையும் கம்பேர் பண்ணிங்கன்னா கே இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்குது பாருங்க, 60 இருக்குது. ஓகே, அப்போ கேயின் மதிப்பு எவ்வளோ கிடைக்குது? 60ங்கிறது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்க, ஆப்ஷன் ஏவில் இருக்க 60 என்பது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை அந்த நிகழ்தகவு நிறை சார்பை பயன்படுத்தி ஒப்பிட்டு முதல்ல எண்ணின் மதிப்பை கண்டுபிடிச்சோம். அப்புறம் அடுத்தது அதை பயன்படுத்தி கேயின் மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு மிகவும் எளிதான ஒரு வினாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.